மம் அதிகாரம் ஏழு மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணி அதையும் அதன் எல்லா பனிமுட்டுகளையும் பலிவிடத்தையும் அதன் எல்லா பனிமுட்டுகளையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி முடித்த நாளில் தங்கள் பிதாக்களுடைய வம்சத் தலைவரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்களுமாகிய இஸ்ரவேலின் பிரபுக்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள் தங்கள் காணிக்கையாக ஆறு கூண்டு வண்டில்களையும் பன்னிரண்டு மாடுகளையும் இரண்டிரண்டு பிரபுக்களுக்கு ஒவ்வொரு வண்டிலும் ஒவ்வொரு பிரபுக்கு ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நீ அவர்களிடத்தில் ஆசிரிப்பு கொடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டுக் கொடு என்றார் அப்பொழுது மோசே அந்த வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி லேவியருக்கு கொடுத்தான் இரண்டு வண்டில்களையும் நான்கு மாடுகளையும் கெர்சோன் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் நான்கு வண்டில்களையும் எட்டு மாடுகளையும் மெராரியின் புத்திரருக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் இத்தாமாருடைய கையின் கீழ் இருக்கிற அவருடைய வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் கோகாகத்தின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கவில்லை தோல்மேல் சுமப்பதே அவர்களுக்குரிய ஸ்தலத்தின் வேலையாயிருந்தது பலிபிடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலே பிரபுக்கள் அதன் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தி பலிபிடத்துக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கருத்தர் மோசையை நோக்கி பலிபிடத்தின் பிரதிஷ்டைக்காக ஒவ்வொரு பிரபுவும் தன் நாளில் தன் காணிக்கையை செலுத்த கடவன் என்றார் அப்படியே முதலாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யூதா கோத்திரத்தனாகிய அமிர்தாவின் குமாரன் நகசோன் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாபநிவரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அமினதாபின் குமாரனாகிய நகசோனின் காணிக்கை இரண்டாம் நாளில் இசக்காரின் பிரபுவாகிய சூவாரின் குமாரன் நெதனையேல் காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித் தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சுவாரின் குமாரனாகிய நிதன காணிக்கை மூன்றாம் நாளில் ஏலோனின் குமாரனாகிய எலியா என்னும் செபுலன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சைக்கிள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஏலோனின் குமாரனாகிய எலியாபின் காணிக்கை நான்காம் நாளில் சேதையூரின் குமாரனாகிய எலிசூர் என்னும் ரூபன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவிரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சேதையூரின் குமாரனாகிய எலிசூரின் காணிக்கை ஐந்தாம் நாளில் சூரிஷதாயின் குமாரனாகிய செலூமில் என்னும் சிமியோன் புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொனினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சூரிஷதாயின் குமாரனாகிய செலுமியேலின் காணிக்கை ஆறாம் நாளில் தேகுவேலின் குமாரனாகிய எலியாசா என்னும் காத்புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள தொனினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாபின் காணிக்கை ஏழாம் நாளில் அம்மியூதின் குமாரனாகிய எலிஷாமா என்னும் எப்ராயின் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொனினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அம்மியூதின் குமாரனாகிய எலிஷாமாவின் காணிக்கை எட்டாம் நாளில் பெதாசூரின் குமாரனாகிய கமாலியேல் என்னும் மனாசே புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சைக்கிள் நிறையுள்ள பொனினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது பெதாசூரின் குமாரனாகிய கமாலியலின் காணிக்கை ஒன்பதாம் நாளில் கீதயவனின் குமாரனாகிய அபிதான் என்னும் பெண்ணியமையின் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சைக்கிள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது கீதையவனின் குமாரனாகிய அபிதானின் காணிக்கை பத்தாம் நாளில் அமிஷதாயின் குமாரனாகிய அகியேசேர் என்னும் தான் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள தொனினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அமிஷதாயின் குமாரனாகிய அகியசேரின் காணிக்கை பதினோராம் நாளில் ஓஹிரானின் குமாரனாகிய பாகியேல் என்னும் ஆசிரியர் புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொனினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக் கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஓஹிரானின் குமாரனாகிய பாகியலின் காணிக்கை பன்னிரண்டாம் நாளில் ஏனானின் குமாரனாகிய அஹிரா என்னும் நப்தலி புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஏனானின் குமாரனாகிய அஹீராவின் காணிக்கை பலிபீடம் அபிஷேகம் போது இஸ்ரேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையாவது வெள்ளித்தாளங்கள் பன்னிரண்டு வெள்ளிக்கலங்கள் பன்னிரண்டு பொன் தூப கரண்டிகள் பன்னிரண்டு ஒவ்வொரு வெள்ளித்தாளம் நூற்று முப்பது சேக்கல் நிறையும் ஒவ்வொரு கலம் எழுபது சேக்கல் நிறையுமாக இந்த பாத்திரங்களின் வெள்ளியெல்லாம் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி இரண்டாயிரத்தி நானூறு சேக்கல் நிறையாயிருந்தது தூபவர்க்கம் நிறைந்த பொன் தூபக்கரண்டிகள் பன்னிரண்டு ஒவ்வொன்று பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி பத்து சேக்கல் நிறையாக தூபக்கரண்டிகளின் பொன்னெல்லாம் நூற்றி இருபது சேக்கல் இருந்தது சர்வாங்க தகனபலியாக பலியாக செலுத்தப்பட்ட காளைகளெல்லாம் பன்னிரண்டு ஆட்டுக்கடாக்கள் பன்னிரண்டு ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் பன்னிரண்டு அவைகளுக்கு அடுத்த போஜன பலிகளும் கூட செலுத்தப்பட்டது பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடாக்கள் பன்னிரண்டு சமாதான பலியாக செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் இருபத்து நான்கு ஆட்டுக்கடாக்கள் அறுபது வெள்ளாட்டுக்கடாக்கள் அறுபது ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் அறுபது பலிவீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு செய்யப்பட்ட அதன் பிரதிஷ்டை இதுவே மோசே தேவனோடே பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும்போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான் அங்கே இருந்து அவனோட பேசுவார் சங்கீதம் தொன்னூற்று ஒன்பது கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார் ஜனங்கள் தத்தளிப்பார்களாக அவர் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார் பூமி அசைவதாக கர்த்தர் சியோனில் பெரியவர் அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர் மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக அது பரிசுத்தமுள்ளது ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது தேவரீர் நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர் நீர் யாக்கோபில் நியாயமும் நீதியும் செய்கிறீர் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள் அவர் பரிசுத்தமுள்ளவர் அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தைப் பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார் மேகஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார் அவர்கள் அவருடைய சாட்சிப் பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளையையும் கைக்கொண்டார்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர் நீர் அவர்கள் கிரியைகளின் நிமித்தம் நீதி சரிக்கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நேராக பணியுங்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமுள்ளவர்